வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ரூபினியின் அலுவலகத்தில் வருடாந்திர ஆடிட் நடந்து முடிந்தது. ஆடிட் பார்ட்டிக்கு விருந்து கொடுப்பது அவர்களது அலுவலக வழக்கமாம். பெரிய ஸ்டார் ஹோட்டலில் மதிய உணவு சாப்பிடுவது என்று முடிவாகியது. எல்லோரும் அவருடைய இரண்டு சக்கர நான்கு சக்கர வாகனங்களில் கிளம்பினார்கள். அன்று பிரீத்தி அவளுடைய ஸ்கூட்டியில் வரவில்லை, ரிப்பேர் என்றாள். ஓகே, என்னுடன் வா போகலாம், ரூபினி எளிதாய் கூறினாள். மதியம் பன்னிரண்டு மணிக்கே பிரீத்தி எழுந்து ரூபினியின் டேபிள் அருகே வந்தாள். ரூபினி கேள்வியாய் பார்த்தாள். அம்மா திடீர்னு வர சொல்றாங்க ரூபினி, வீட்டுக்கு போய்விட்டு நேரா ஹோட்டலுக்கு போய்விடலாம், ஆபீசரிடம் பர்மிஷன் வாங்கிவிட்டேன், போகலாமா என்றாள். உம், வேலை இருக்கிறதே, ரூபினி தயங்கினாள். வந்து பார்த்து கொள்ளலாம், பிரீத்தியை அவசரப்படுத்தினாள். ரூபினி அரை மனதாய் எழுந்து கம்ப்யூட்டரை அணைத்துவிட்டு டேபிளை பூட்டி சாவியை ஹேண்ட்பேக்கிற்குள் போட்டுக்கொண்டாள். இருவரும் பேசிக்கொண்டே அலுவலக படிகளில் இறங்கினார்கள். ரூபினி தனது கைனடிக் ஹோண்டாவை கிளப்பினாள். பிரீத்தி பின்னால் அமர்ந்து கொள்ள பிரீத்தியின் வீட்டை நோக்கி ஸ்கூட்டர் பறந்தது. என்னம்மா ஏன் வர சொன்னீங்க? பிரீத்தி வீட்டுக்குள் நுழைந்து கொண்டே கேட்டாள். மும்பையிலிருந்து உன் அத்தையும் மாமாவும் வந்திருக்காங்க, கோயம்புத்தூர் போறாங்களாம். ஆண்டி வேலை உன்னை பார்த்து விட்டு போகணும்னு வந்தாங்களாம். ஈவினிங்கே கிளம்பி விடுவார்களாம். நீ ஆஃபீஸில் ஆடிட்னு சொன்னாயே, அதனால்தான் மதியமே வந்து விட்டு போன்னு ஃபோன் பண்ணினேன். பிரீத்தியின் அம்மா ரூபினியை பார்த்து கொண்டே பேசினாள். பிரீத்தியின் முகம் ஏனோ கருத்தது. தாயின் பார்வையை உணர்ந்தவளாய் ரூபினியை அவள் அறிமுகம் செய்து வைத்தாள். அம்மா, இவள் ரூபினி, என் கோவர்க்கர். அப்படியாம்மா, உட்கார், என்ன சாப்பிடுகிறாய் என்றார் அம்மா. ஒன்றும் வேண்டாம்மா, ஆக்சுவலா இன்றைக்கு எங்கள் ஆபீஸ்ல விருந்து கொடுக்கிறார்கள். நானும் பிரீத்தியும் ஹோட்டலுக்கு போகும் வழியில் வந்துவிட்டு போகலாம் என்று வந்திருக்கிறோம் என்றாள். பிரீத்தியின் தாய் பிரீத்தியை பார்த்த பார்வையில் ஏதோ செய்தி இருந்தது. அதற்குள் பிரீத்தியின் அத்தையும் மாமாவும் ஆர்ப்பரித்தவாறு வந்துவிட்டார்கள். Hi Preethi, how are you? ஐயோ, எவ்வளவு வளர்ந்து விட்டாய். குட்டி பெண்ணா இருக்கும்போது நம்ம பார்த்தது, இத்தனை வருடங்களில் வளர்ந்திருக்க மாட்டாளா? ரூபினி தர்ம சங்கடமாய் உணர்ந்தாள். பிரீத்தியின் முகம் பார்த்தாள். பிரீத்தி, உன் ஃப்ரெண்டுக்கு மாடி ரூமை காட்டுமா? அத்தையும் மாமாவும் உன்னிடம் பேசி முடிக்கும் வரை அவள் அங்கேயே வெயிட் பண்ணட்டுமே. பிரீத்தியின் தாய் ரூபினியின் சங்கடம் உணர்ந்தவளாய் கூற அது இன்னும் ரூபினியின் சங்கடத்தை அதிகரித்தது. பிரீத்தி, நான் வேண்டுமானால் ஹோட்டலுக்கு போய்விடவா? நீ பேசிவிட்டு மெதுவாக வா என்றார். வாசலில் நின்று கொண்டிருந்த காரை பார்த்தபடி ரூபினி வினவினாள். பிரீத்தி யோசனையுடன் தாயை பார்த்தாள். ரூபினி அன்ஈசியா ஃபீல் பண்றாள் போல, நாங்க வேண்டுமானால் உன்னை கார்ல கொண்டு போய் விடுகிறோம், பிரீத்தியின் தாய் கூறினாள். ஓர் விடுதலை உணர்வுடன் எழுந்த ரூபினி வாசலுக்கு வந்து கைனடிக் ஹோண்டாவை கிளப்பிக் கொண்டு மெதுவாய் ஹோட்டலை நோக்கி வண்டியை விட்டாள். ஹோட்டல் வாசலில் வண்டியை நிறுத்தியபடி பூட்டிவிட்டு கை கடிகாரத்தில் மணியை பார்த்தாள். பன்னிரெண்டே முக்கால் என்றது கை கடிகாரத்தின் முட்கள். ஒரு மணிக்கு எல்லோரும் வர ஆரம்பித்து விடுவார்கள். மெதுவாய் படியேறி ஹோட்டலின் மாடியில் இருந்த ஏசி ஹாலை அடைந்தாள்.
ஹாய் என்ற குரல் கேட்டு திரும்பி பார்த்தாள். உல்லாச பார்வையுடன் மூர்த்தி நின்று கொண்டிருந்தான். ரூபினியின் முகம் கடுக்கடுத்தது. இவன் எப்படி முன்னாலேயே வந்தான்? முகத்தை திருப்பிக் கொண்டாள். அவள் முகம் திருப்புவதை லட்சியமே பண்ணிக்கொள்ளாமல் மூர்த்தி அவளை நெருங்கி நின்று பேசினான். உங்கள் சீட்ல நீங்க இல்ல, அதனால்தான் எல்லோருக்கும் முன்னால இங்க வந்தேன். நான் எதிர்பார்த்தது போலவே நீங்களும் வந்து விட்டீர்கள் என்றான். என்னவோ அவன் எதிர்பார்ப்பான் என்று அவள் வந்தது போல அவன் பேசியதில் ரூபினி எரிச்சலுற்றாள். இவனுக்கு நான் என்றால் அவ்வளவு ஈஸியா? பிரீத்தி அன்று சொன்னது அவள் நினைவில் நின்றது. ரூபினி, நான் உள்ளூர்காரி, நீ வெளியூர். என்னிடம் வாலாட்டினால் உடனே வந்து என் அப்பாவும் அண்ணன்களும் இவன் எலும்பை எண்ணி விடுவாங்க. உனக்கு வெளியூரிலிருந்து உன் அப்பா வந்து சேரவே ஒரு நாள் ஆகும். நான் வீட்டு மனிதர் துணையோடு இருக்கிறேன், நீ ஹாஸ்டல்ல இருக்கிறாய். எல்லாவற்றையும் விட முக்கியமான காரணம் ஒன்று இருக்கிறது. அது என்ன தெரியுமா ரூபினி? என்ன? ஜவஹர் என்னிடம் யார் வாலாட்டினாலும் அவர்களது வாளை ஒட்ட நறுக்கி விடுவான். என் விஷயத்தில் ஜவஹர் ஒரு டெரரிஸ்ட். மூர்த்தி போன்ற அடாவடிக்காரன் ஜவஹரிடம் பயப்படுகிறான்னா என்ன அர்த்தம்? ஜவஹரை என்னவென்று நினைத்தாய்? என்னிடம் மட்டும்தான் ஈகோ பார்க்க மாட்டான், பொறுமையா போவான். நான் என்ன திட்டினாலும் தட்டி விட்டு போய் விடுவான். அதுவே மற்றவர்களாக இருந்தால் பந்தாடி விடுவான் அவன். இந்த மூர்த்தி எல்லாம் ஜவஹர் முன்னால் வெறும் பச்சா என்றாள். இதை கூறும்போது பெருமையில் பிரீத்தியின் முகம் ஒளிர்ந்தது. இன்னும் ரூபினி நினைவில் இருக்கிறது. இவள் உண்மையிலேயே ஜவஹரை வெறுக்கிறாளா என்று தான் சந்தேகப்பட்டதும் அவள் நினைவில் வந்தது. வாங்களே, நாம் நம்மிடத்தில் உட்கார்ந்து பேசலாம் என்றான் மூர்த்தி. மூர்த்தி அவர்களுக்காக ரிசர்வ் செய்யப்பட்டிருந்த டேபிளை காட்டினான். இவனுடன் ஹோட்டலில் உட்கார்ந்து பேசுவதா? ரூபினியின் மனம் கோபத்தில் கொதித்தது. இவன் பேசுவதை தவறாகவும் எடுத்துக்கொள்ள முடியாது. அவர்கள் சாப்பிடுவதற்காக அந்த ஹோட்டலுக்கு வந்திருப்பது உண்மைதானே? அதற்காக மற்றவர்கள் அருகில் இல்லாமல் இந்த பொறுக்கியுடன் தனியே உட்காருவதா?
தற்செயலாக அந்த ஏசி ஹாலின் மற்றொரு மூலையை பார்த்த ரூபினியின் முகம் மலர்ந்துவிட்டது. அங்கே அருகில் இருவரோடு அமர்ந்து கொண்டு அவளையே பார்த்து கொண்டிருந்தான் ஹரிஹரன். ஒரு பிஸ்னஸ் லஞ்சிற்காக டெல்லியிலிருந்து வந்தவர்களுடன் வந்திருந்தான் அவன். வியாபார விஷயமாய் பேசிக்கொண்டே ஹாலின் வாசலை பார்த்தவன் யோசனையாய் புருவம் தூக்கினான். யாரது? ரூபினி அல்லவா? இந்த பெண் தனியாக சாப்பிட வந்திருக்கிறாளா? அவன் யோசித்து கொண்டிருந்த போதே மூர்த்தி அவளிடம் பேசினான். அவன் அதை விரும்பவில்லை என்பதை அவள் முகம் காட்டியது. பேசிக்கொண்டே அவள் பின்வாங்க அவனும் அவளை நெருங்கி நிற்க முயல்வதைக் கண்ட ஹரிஹரனின் முகம் இறுகியது. யார் இவன்? அவன் ஏதோ கேட்க ரூபினி திரும்பி ஹாலை சுற்றுமுற்றும் பார்த்தவள் அவனை கண்டதும் ஒளிர்ந்த கரு விழிகளில் பரவிய வெளிச்சம் கண்டு ஹரிஹரனின் உடலில் மின்சாரம் பரவியது. என்னை கண்டு இவ்வளவு பரவசமா? ரூபினி நேராய் ஹரிஹரனிடம் வந்தாள். ஹரிஹரனின் வியப்பு இன்னும் கூடியது. Hello sir, how are you என்றாள். ஃபைன். எங்கே இந்த பக்கம்?
ஆஃபீஸில் ஆடிட்டிங் பார்ட்டிக்காக இங்கே லஞ்ச் ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்கள். நான் முன்னாலேயே வந்துவிட்டேன் என்றாள். Is it? உங்களுடன் ஒருவர் பேசிக்கொண்டிருந்தாரே? ஹரிஹரன் தயங்காமல் வினவினான். அவனது அந்த குணம் ரூபினிக்கு வியப்பை அளித்தது. எப்படி நேராய் கேட்கிறான்? அவர் என் ஆஃபீஸில் வேலை பார்ப்பவர் என்றாள். ஓ, உங்கள் ஃப்ரெண்டோ என்று நினைத்தேன். இது கொஞ்சம் மறைமுகமான கேள்வி, ஆனாலும் விடாமல் துருவி துருவி கேட்கிறான். நீ ஒருவருடன் ஏன் ஹோட்டலில் நின்று பேசிக் கொண்டிருக்கிறாய்? உன்னுடன் பேசிக் கொண்டிருப்பவன் யார்? ஆஃபீஸில் கூட வேலை பார்ப்பவன் என்றால் உனக்கு எந்த அளவுக்கு பழக்கம்? சும்மாவா இவனை பார்த்து எல்லாரும் பயப்படுகிறார்கள்? ரூபினியின் முகத்தில் புன்னகை அரும்பியது. ஹரிஹரன் கூறிய விழிகள் அவளது புன்னகையை கண்டு கொண்டன. அவன் முகத்திலும் மென்னகை பரவியது. போயும் போயும் அவனை போய் என் ஃப்ரெண்ட் என்கிறீர்களே, அந்த அளவுக்கு என் ரசனை மட்டமாக போய்விட்டது? அவன் ஒரு ரோக் என்றாள். அருகில் இருந்தவர்களின் முகத்தை பார்த்து கொண்டே மிக மெதுவான குரலில் ஹரிஹரனின் காதுகளில் மட்டும் கேட்குமாறு முணுமுணுத்தாள் ரூபினி. அப்படியா சேதி? ஹரிஹரனின் விழிகள் தூரமாய் நின்ற மூர்த்தியை பார்வையாலேயே எரித்தன. அப்படியானால் அவனுடன் ஏன் நின்று பேச வேண்டும்? ரூபினி அவனுக்கு அருகே அமர்ந்திருந்தவர்களை பார்க்க, அவர்களுக்கு தமிழ் தெரியாது என்றான் அவன். அவனிடம் நான் எங்கே பேசினேன்? லஞ்சுக்கு முன்னாலே வந்துவிட்டேன். மற்றவங்க வர்றதுக்கு வெயிட் பண்ண வேண்டும். இவன் வேண்டுமென்றே வந்து பேச்சு கொடுக்கிறான். இங்கே உட்காருங்கள். ஹரிஹரன் அவனுக்கு அருகே இருந்த காலி இருக்கையை காட்டினான். அவள் தயங்காமல் உட்கார்ந்து கொண்டாள். அவன் மனதில் இதம் பரவியது. எவ்வளவு இலகுவாக அமர்கிறாள். அவளது அலுவலகத்தில் கூட வேலை பார்ப்பவன் கூட பேச பிடிக்காதவள் ஒரே ஒரு முறை நேரில் பேசியவனுடன் பேச தயங்காமல் உட்காருகிறாள். ஹரிஹரனின் மேல் அவ்வளவு நம்பிக்கையா? நீங்கள் இங்கே? அவள் கேள்வியை முடிக்காமல் பார்த்தாள். பிஸ்னஸ் லஞ்ச், அவன் ஒரே வார்த்தையில் பதில் சொன்னான். அடடா, நான் டிஸ்டர்ப் பண்ணிவிட்டேனா என்றாள். உங்கள் ஆஃபீஸ் ஆட்கள் வராமல் நீங்கள் எழுந்து போனால் அதுதான் என்னை டிஸ்டர்ப் பண்ணும். நான் நிம்மதியாக இவர்களுடன் பிஸ்னஸ் பேச முடியாது என்றான் ஹரி. ரூபினி நம்ப முடியாமல் அவன் முகம் பார்த்தாள். என் மேல் அவ்வளவு அக்கறையா? நான் அந்த அளவுக்கு முக்கியமானவளா? ஹரிஹரனின் முகபாவனை ஆமாம் என்றது. அவள் விழிகள் படபடக்க பார்வையை தாழ்த்தி கொண்டாள். சர்வர் ஆர்டர் இருக்க அருகில் வந்து மரியாதையுடன் நின்றான். அவனது விழிகள் ரூபினியை பயபக்தியுடன் பார்த்தனர். ஹரிஹரன் சாரின் அருகே இவ்வளவு உரிமையாய் சகஜமாய் அமர்ந்து கொண்டிருக்கும் இந்த பெண் யார்? ஹரிஹரன் எதிரே இருந்தவர்களிடம் இந்தியில் ஏதோ வினவினான். அவர்கள் சிரித்து கொண்டே அச்சா என்றார்கள். நான்கு ஜூஸ் என்றான் ஹரிஹரன். எனக்கொன்றும் வேண்டாமே என்றாள் ரூபினி. எனக்காக நீங்கள் சாப்பிட வேண்டுமே, ஹரிஹரன் குறும்பாக கூறினான். எனக்காக, ரூபினி சொன்ன அந்த வார்த்தை. ரூபினி இதழ் கடித்தாள். அவன் பார்வை அவள் இதழ்களில் படிந்தது. அவள் முகம் சிவந்தாள்.
இன்னும் நான் சொன்ன வார்த்தையை நினைவில் வச்சிருக்கீங்களா என்றாள். என்றும் என் நினைவில் வைத்திருப்பேன், என்றும் என்றால் என் இறுதி வரை என்றான். ரூபினி தவித்து போனாள். ஜமுனா சொன்னது போல் இது விபரீத விளையாட்டு தான், நெருப்போடு விளையாடும் விளையாட்டு. மூர்த்திக்கு பயந்து இங்கு வந்து அமர்ந்தது தவறோ? நினைக்கும் போதே அவளது நெஞ்சம் அவளை பார்த்து சிரித்தது. மூர்த்திக்கு பயந்தா இங்கு வந்து அமர்ந்தாய்? ஹரிஹரனின் முகம் பார்த்தாள். அவன் ஜூஸ் தம்ளரை அவள் பக்கம் நகர்த்தினான். இயந்திரம் போல் எடுத்து குடித்தாள். ஹரிஹரன் அவளை பார்த்து கொண்டே இருந்தான். அவளை, அவளது தவிப்பை, அவளது பயத்தை, அவளது நடுக்கத்தை, அவளது படபடப்பை பார்த்து கொண்டே இருந்தான். அவன் முகத்தில் என்றுமே இல்லாத கனிவு இருந்தது.